இது எந்த எந்த இடம்? இது உடுப்பிட்டி. என்ன இளைஞர்களா? உடுப்பிட்டி இளைஞர்களால வந்து இந்த பெரிய ஒரு மகா பெரிய ஒரு பட்டம் ஒன்று இந்த அவங்க செய்திருக்காங்க. இன்றைக்கு ஏத்த போறாங்க. ஆனா புது இடத்தை முன்னிட்டு தான் இதை செய்யறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் அண்ணா இது? இது ஒரு பெரிய ஒரு பட்டம். இதை பாருங்க, பெரிய ஒரு பட்டம் மாதிரி இருக்கு. வந்து பட்டம் வந்து சொன்னா நான் நினைக்கிறேன், நான் இதை இது மாதிரி பார்ப்போம். அது அண்மையிலேயும் ஒரு பட்டங்கள் இது மாதிரி போட்டவங்க ஆஹ் கிட்டத்தட்ட நிறைய நிறைய பெரிய மூங்கில்களால வந்து செய்திருக்காங்க. ஆனா வலை இது இந்த பட்டத்தை வந்து இப்படித்தான் கொண்டு போறாங்களா? ஆனா இங்கே இருந்து வெள்ளை வெளி மட்டும் வந்து நடந்து அங்க கொண்டு போறாங்களா? ஆஹ் ஆனா எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. மாபெரும் பெரிய ஒரு பட்டம். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களா இதுல நிக்கிறாங்க. ஏறத்தானே வேணும். இதுல முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் என்னத்தை பார்க்கிறோம் என்று சொன்னா, ஆஹ் முக்கியமான விடயத்தை நாங்கள் என்னத்தை பார்க்கிறோம் என்று சொன்னா, அந்த இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் ஒத்துழைப்பு வழங்கும் வகையில வந்து எங்களுடைய இந்த மக்கள் மக்களும் வந்து வாகனங்களை ஓரமா நிப்பாட்டி அவங்களுக்கு பாதை விட்டு கொடுக்கறத வந்து காண மாதிரி இருக்கிறது.
பாருங்க, பட்டத்துக்குள்ளால கயஸ் எப்படி வருதுண்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, கயஸ் வந்து சும்மா அதில் அரைவாசி கூட கயஸ் நிற்காது.
மொத்தம் வந்து எட்டு பேர், இஞ்சால நாலு பேர், இஞ்சால நாலு எட்டு பேர், நடுவில் ஒருத்தர் கம்போட உயர்த்துறதுக்கு வாகனங்கள் போகிறதுக்கு ரோட்டில் சைட் பண்ண முடியாத நேரங்களில் போகிறதுக்கு மொத்தம் ஒன்பது பேர் இப்போ தான் கொண்டு வந்துட்டுருக்கணும். ஆனால் ஒன்பது பேரும் சரியாக கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரணும். இப்போ வந்து புறாப்புறைக்கு சந்திக்கு வந்துட்டு, புறாப்புறைக்கு சந்தின்னு சொல்கிறது வந்து நெல்லியடிக்கு போகிற சந்தி, நெல்லியடிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்குது. கரையாக வைக்கணும் ஏண்டா ஃபுல்லாக கன தூரம் நடந்து கொண்டு வந்த வயல், அப்போ ஒன்றும் செய்யலாது. சந்தோஷத்தை பாருங்க. இது என்னண்டா, இது வந்து தனிப்பட்டமாக ஏற்ற போயினோம். அதுதான் இதில் ஒரு ஸ்பெஷல். இந்த பட்டத்துக்கு ஒன்று பின்ன ஒன்று கனெக்ட் பண்ணி ஏற்றுற தனிப்பட்டம். ஒரு முக்காவாசி ரோட்டு, அதாவது எங்கள் ரோட்டில் இந்த கரையில் இந்த கரை கிட்டத்தட்ட முக்காவாசி ரோட்டையே கவர் பண்ணி பிடிச்சி கொண்டு போகுது. இப்போ ஓ நடுவு கரை தான் ஒரு ரோட்டே ஃபுல்லாக மறைக்கும், அதை விட கூடாதுன்னு தான் சொல்லலாம். பட்டம் கொண்டுறேக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சேதாரங்களுக்கு வந்து இப்போ டிஞ்சர் பண்ணினோம், அதாவது செலோட்டே போல் ஒட்டினோம். ஒரு ரோல் ஒரு ரோல் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. எத்தனை மீட்டர்? நூறு மீட்டர். நூறு மீட்டர் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் எத்தனை ரோல் பண்ணீங்க? அஞ்சு ரோல். ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா படி அஞ்சு ரோல், கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா காசு. எல்லாம் கேட்போம் பண்ணிட்டு. பட்டத்துண்ட ஏற்றுற கைத்துண்ட ரோலுகள் விட்டு கொண்டிருக்கு, நம்ம போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, இப்போ வால் வந்துன்றிருக்கு. எத்தனை கிலோ வால்?
முப்பது கிலோக்கு மேல வரும் அண்ணா.
இங்கே வாழை பாருங்க எவ்வளோ போகுது. இதெல்லாம் பட்டத்துன வால் தேருண்டா வடம் ஆயிருக்குது. பட்டத்தின் வாழை பாருங்க, எங்கே மட்டும் போகுது. கிட்டத்தட்ட பட்டத்தின வாழும் கைத்தின் சேமாக தான் போகுது. வாழை வடிச்சா இழுக்கணுமா? வாழை வடிச்சு தான் இழுக்க போயிடும்.
எத்தனை வாங்கம்பா?
பட்டம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ கொண்டு வந்து நீ கட்டி இப்படியே இனி இழுத்து ஏற்றுறதான். இழுத்து ஏற்றுறதுக்கு ஆட்கள் காணாதான். பாப்பா என்ன நடக்க போகுது, அந்த பரபரப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ என்ன சம்பவம் உண்டு. கிட்டத்தட்ட சம்பவ இடத்துக்கு வந்துட்டு பட்டம் இப்போ இப்போ மேலே ஏறிங்க பாருங்க.
பின்னுக்கு கீழே வை, பின்னுக்கு கீழே வை, பின்னுக்கு கீழே வச்சுட்டு இங்க வா.
வளமே நாங்கள் சின்ன வயசில் பட்டம் செய்யக்க வந்து தண்ணி பட்டா பறக்காது, பேப்பர் அழிஞ்சிடும். ஆனால் இங்கே வந்து பொழுத்தின் இது வந்து கீழ் வால் காட்டுற முச்சு, வால் முச்சாம் இது. இப்போ வால் முச்சு மேலால் விட்டு இப்போ கீழே போட போயினோம். காற்று அவ்வளோ பலமாக இருக்குது. இதுதான் முச்சு. இந்த முச்சுலாம் இப்போ இந்த கயிறு கட்ட போயினோம். அண்ணாக்கள் போன முறை பட்டமேற்றி முறால் பறந்தவெல்லாம் இந்த முறையும் பட்டமேற்றி யார் பறக்கணும்னு பார்ப்போம். இதான் முச்சு. முச்சுன்னா மொத்தத்தை பாருங்க, இந்த பெரிய மொத்தம் முச்சு கிட்டத்தட்ட எத்தனை கிலோ ஒன்று கயிறு போட்டிருப்பீங்க? ஐம்பது கிலோன்னா எத்தனை கிலோ வரும்? ஓ, ஐம்பது கிலோன்னா எத்தனை கிலோ வரும்? அஞ்சாறு கிலோ. எவ்வளோ ஒரு ரீல் என்ன என்ன விலை? ஆ, ஒரு ரீல் முந்நூறுரூவாவாம். எத்தனை ரீல் முடிஞ்சா? ஐம்பதோ? ஐம்பது ரீல் முடிஞ்சதான். பதினையாயிரம் ரூபா முச்சுக்கு மட்டுமே. முச்சுக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபா கணக்கு வரும் பாருங்க எவ்வளோ உண்டு. என்னண்டா இந்த அண்ணன் சொல்கிறார், அண்ணன் ஆக்கள் வந்து கொண்டிருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இந்த என்ன நடக்க போகுதுண்டு. முதல் முதல் பார்க்கணும் அப்படி ஒரு ராட்சச பட்டம் ஏற்றுறது. மெல்ல மெல்லமாக வந்து பட்டம் எலும்பா வெளுக்கிடுது இருப்பிடத்துக்கு. ஒரு பெப்பு வந்து அதாவது ஒரு ஒன்றரை பெப்புன உயரம் வந்து பதினெட்டு அடி. எவ்வளோ உயரம் வருதுன்னு பார்ப்போம். பட்டத்தின உயரம் அகலம் வந்து இருபது அடி வருது. உயரம் எவ்வளோன்னு பார்ப்போம் பட்டத்தின். பாருங்க, இதுல பார்க்க ஒரு பனைமரத்தை மறைக்குது பட்டம். ஒரு பனைமரத்தின உயரத்துக்கு வந்துட்டு பட்டமே கிட்டத்தட்ட இன்னும் ஃபுல்லாக உயர்த்தில உயர்த்தினா தெரியும். ஆ, உயர்த்து பட்டுட்டு ஒரு பனை மரத்தின் வட்டு மட்டும் நிற்கிது இந்த பட்டம் வந்து.
இப்போ பட்டம் இழுக்க போயினோம், கயிறுகளை கொண்டு போயினோம்.
வாண்ண வாண்ண சங்கத்தின கடைசி பதினாலு மில்லியன் கொண்டு வந்து
பாகுபலி பாகுபலின்னு சொல்லி இழுங்கோ. கிட்டத்தட்ட இந்த பட்டத்துக்கு எவ்வளோ முடிஞ்சான்னு சொன்னால் ஒன்றரை லட்சம் தொடக்கம் ரெண்டு லட்சத்துக்கு இந்த பட்டத்துக்கு வந்து செலவு முடிஞ்சிருக்கா. அதுக்கு வந்து இதுக்கு பின்ன பின்னுக்கு போட்டிருக்க கம்பு வந்து போன வருஷம் பயன்படுத்தின கப்பம், அதால் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் குறைவா. பார்ப்போம். இப்போ ரெண்டு பேர் இப்போ பட்டத்தின வந்து வால் கட்டியாச்சு, முச்சும் கட்டியாச்சு, கீழே வாளும் கட்டியாச்சு. அதில் பாருங்க ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட், அதாவது எங்களோட சிங்கள சகோதரங்கள் வந்து வந்த இடத்துல இப்படி ராட்சச பட்டம் ஏற்றினோம்னா நின்று பாக்கினோம். இப்போ எல்லாரும் சொல்லியாச்சு அங்கே போக சொல்லி பட்டத்துக்கு எல்லாரும் அங்கே கயிறு இழுக்கிறதுக்கு இப்போ எல்லாரும் போய் கொண்டிருக்கணும், தயாராகி கொண்டிருக்கணும். இழுங்க இழுங்கோ. தனியாக ரெண்டு பேரை விட்டாச்சு. இந்த அண்ணன் வந்து சரியாக கஷ்டப்படுறாரு இப்போ கயிறு பிடிக்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளவு காற்று அடிக்குது ஸ்பீட்டாக. மற்ற அண்ணா அங்கே ரெண்டு வந்து இழுக்கிறார். இன்னும் கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு நூறு பேருக்கிட்ட வேணுமா இழுத்து ஏற்றுறதுக்கு. என்னண்டா இந்த அண்ணா சொல்கிறார் வந்து இங்கே பட்டம் ஏற்றிட்டு தங்கட உடுப்பட்டிக்கு கொண்டு போடுறோம், இப்படியே கயிறு எறிஞ்சு எறிஞ்சு அப்போ பட்டம் விழுந்தாலும் கிட்டத்தட்ட இதுக்குள்ளாதான் விழுமன்னு சொல்கிறேன். நான் நினச்சேன் இதுக்குள்ளேயே பட்டத்தை கட்டி விட்டு போப்பிட்டோம்னா இது நாள் கணக்கில் இப்படியே பறந்து கொண்டு நிற்குமா பட்டம். இப்போ இதில் என்னண்டா இதில் மூன்று பேர் தான் இந்த கயிறு இழுக்காத நிற்கினோம். ஆனால் இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து பேர் நிற்கணும், அங்கே கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கணுமாங்க. அந்த இடத்த காட்டுற பாருங்க, அதில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கணுமா. இப்போ இதில் என்ன சீன் நடக்குதுண்டா, இந்த பட்டத்தோட நிற்கிற ஆட்கள் நான் முழு பேர் பின்னுக்கு காட்டிட்டு நினைக்கிறேன், சப்போர்ட்டிங்கில் நிற்கிற முழு பேரையும் பட்டம் வந்து காற்றுக்கு தள்ளுது, அப்படி அங்கால பக்கம் விழுத்துது. இப்போ இவ்வளோ சேர்த்து இப்போ இழுத்தா தான் பட்டம் பறக்க போது அவையில் அதை மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறோம். அதான் இப்போ ஆட்கள் சேர்ந்துட்டாங்கன்னு இழுத்தா சரி பட்டம் பறந்துடும். நாங்களும் அதான் வெயிட் பண்ணி கொண்டு இன்றைக்கு தான் முதல் ராட்சச பட்டம் ஏற்றுறா பார்க்குறேன். ஆ இல்லைங்க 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 இல்லைங்க, மூணு பேரும் சேர்ந்து பட்டம் இழுப்பினமா. அதை பாருங்க, இப்போ பின்னால் போய் காட்டுறேன் பின்னால் என்ன நிலைமைன்றதை. என்னடா ரெண்டு பேரை நான் நிற்கிறேன், கணக்க பேர் இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ இதை காற்று தள்ளுற தள்ளுக்கு ஆளை வந்து சிம்பிளாக தள்ளி விழுத்திடும். அதான் வேலை கத்திக்கொண்டு நிற்கிறேன். நடக்கிறதா நீங்களே பாருங்க, இதுல இருந்து காற்று தள்ளுற தள்ளு என்ன தள்ள போதுண்ட. ஆ வந்து வந்து போகுது. இழுக்கிறதுக்கு தயாராகிட்டினோம். எல்லாரும் இங்கே விட்டுட்டு அங்கே போயினோம். சரி பட்டம் இழுக்க விழுக்கட்டினோம். அரோகரா கயிறை பாருங்க, இது வாழை பாருங்க, இவ்வளவு போய் கொண்டிருக்கன்னு.
பட்டம் பறக்க அதே மாதிரி அங்கே பாருங்க ஆகலை ரோட்டுகளில் கனக பெருமை வந்துட்டினோம். ஒரே ஒரு இழுவதான் பட்டம் கீழே எவ்வளோ முடியல அப்படியே போயிட்டுது பட்டம். கிட்டத்தட்ட எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்குன்னு பாருங்க இந்த பட்டம். எந்த பெரிய ஒரு பட்டம் அப்படி சின்ன நாயக்கன்னு பாருங்க. ஃபுல் சூம் வச்சு காட்டுறேன்.